Hello friends, good evening. மாற்றங்கள் எப்போ நம்ம வந்து வாழ்க்கையில் மாற்றங்களை நம்மளே ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லையோ, அல்லது மாற்றங்களுக்கு உட்பட நம்ம வந்து தயாராக இல்லையோ, இந்த மாற்றங்கள் நம்ம இடத்துல நடந்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும்னு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இல்லாமல், அல்லது நம்ம ஏன் நம்ம இருக்க இப்போ இருக்கிற நிலைமையிலேருந்து மாறணும், நம்ம எதுக்காக மாறணும், அடுத்தவங்க மாறிட்டு போட்டுமே, நம்ம இருக்கிறது தான் சரியான ஒரு ஒரு நிலைமை சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ ஒரு பிடிவாதத்தன்மையோட மாற மறுக்கிறோமோ அப்போ தான் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்டேருந்து நம்ம மாற்றங்களை எதிர்பார்க்கிற சதவீதம் ரொம்ப அதிகமாகுது. அப்போ தான் நம்ம மாற்றங்களை அடுத்தவங்கள்ட்ட திணிக்க ஆரம்பிக்கிறோம். அடுத்தவங்கள்ட்ட வந்து நீ இப்படி மாறி ஆகணும், கண்டிப்பாக நீ செய்கிறது சரியில்லை, நீ வந்து உன் நீ கண்டிப்பாக மாற வேண்டியது கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது, மாறித்தான் ஆகணும்னு மாற்றத்தை திணிக்கிறோம். இப்போ மாற்றத்தை திணிக்கிறப்ப நமக்குள்ளார என்ன நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம நினைக்கிறது தான் சரின்னு நினைக்கிறோம். அவங்கவுங்க பார்வையில் அவங்கவுங்க செய்கிறது தான் சரிங்க. நம்ம நினப்பில் நம்ம சரியாக இருக்கலாம், ஆனால் அடுத்தவங்க பார்வையில் நம்ம நினைக்கிறது சரியாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எப்போ நம்ம மாறுறதுக்கு நாமளே தடையாக இருக்கோமோ, நம் மாற்றங்களுக்கு எப்போவுமே நம்ம வந்து ஒரு முட்டுக்கட்டையாக தடையாக இருக்கோமோ, அடுத்தவங்க மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுறது கண்டிப்பாக ஒரு நியாயமான ஒரு விஷயமே இல்லைங்க. எப்போ மாற்றங்களுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமோ, ஒரு நூறு பர்சன்ட் கூட இல்லை, ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது நம்ம சைட்லேருந்து விட்டு கொடுத்து அந்த மாற்றங்களை நம்ம சைட்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்க நம்ம தயாராக இருக்கோமோ, அப்போ தான் அடுத்தவங்களும் அவங்களுடைய ஸ்டாண்ட்ஸ்லேருந்து அவங்களுடைய ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் அந்த பிடிவாதத்தை விட்டு கொடுத்துட்டு அந்த மாற்றங்களுக்கு தயாராகுவாங்க. எப்போ நம்ம பிடிவாதமாக இருப்பாங்களோ அதே மாதிரி அடுத்தவங்களும் பிடி பிடிவாதமாக தான் இருப்பாங்க. அது ஹியூமன் டெண்டன்சி. நிறைய திருமணங்களில் சக்ஸஸ் ரேட், அதாவது சக்ஸஸ்ஃபுல்லான திருமணங்கள் முடித்து நிறைய டிவோர்ஸ் நடக்குது ஆக்சுவலாக, இல்லைங்களா? ஒரு பெண் ஒரு ஆண் வேறு வேறு குடும்ப செட்டப்பில் வேறு வேறு ஒரு you know beliefs, கல் கல்ச்சர்னு சொல்லலாம், பழக்க வழக்கங்கள், ஓகேங்களா, டே டு டே லைஃப் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக உள்ள இரண்டு குடும்பங்களுக்கு, குடும்பத்தில் பிறந்த இரண்டு பேர், ஒரு ஆண் ஒரு பெண் இணையிறப்போ பயங்கரமான ஒரு கிளாஷ், கான்ஃப்ளிக்ட் நடக்குது. ஒரு உதாரணமாக சொல்கிறேன், மாற்றங்களுக்கான உதாரணம் இது வந்து கல்யாணத்தில் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் எல்லா விதத்துக்கும் எல்லா விதமான ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸ்க்கும் இந்த கான்செப்ட், இந்த ஃபிலாசபி, இந்த தத்துவம் பொருந்தும். கல்யாணத்தப்ப என்ன நடக்குது, ஆணும் பெண்ணும் சேர்றாங்க, வேற வேற பிலீஃபு. உடனே ஆண் ஆதிக்கம், ஆண் என்ன நினைக்கிறான், நான் தான் இருந்தது தான் இருக்கிறது தான் கரெக்டு, தான் செய்கிறது தான் கரெக்ட். அவங்க நினைக்கிறது கரெக்டாக கூட இருக்கலாம். பை the வே, ஆண் நினைக்கிறது ஆண் செய்கிறது கரெக்டாக கூட இருக்கலாம், பெண் சைடில் வந்து கரெக்ட் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் எப்போ அந்த மாற்றங்கள் வந்து நூறு பர்சன்டேஜ் நீ தான் மாறி ஆகணும், நீ செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம சைடு கரெக்டாக இருந்தாலும் கூட அது ஒரு திணிப்பாகத்தான் அதர் பார்ட்டிலேருந்து புரிந்து கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? இந்த உதாரணத்தில் பெண் சைட்லேருந்து அப்போ அவங்க வந்து நல்ல விஷயங்கள்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க மாட்டாங்க, அவங்க சைட்லேருந்து அவங்க சைடு தான் கரெக்டு. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மாற்றங்களை அடுத்தவங்கள்ட்ட நம்ம விரும்புகிறோம். உதாரணத்து இந்த உதாரணத்தில் வந்து ஒய்ஃப்டேருந்து ஹஸ்பண்ட் கணவன் விரும்புகிறான் அப்படின்னா அந்த மாற்றத்திற்கான ஆரம்பத்தை அடிச்சுவடை ஸ்டார்டிங் ப்ராசஸை வந்து கணவனே ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் விட்டு கொடுத்து விட்டு பிடிக்கிறது பரவாயில்ல, தான் செய் தான் செய்கிறது கரெக்டுன்னு சொல்லிட்டு அவன் வாதிடலை, ஆனால் அதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்ட் ப்ராக்டிஸ் வெளியில் யாரை கேட்டாலும் கணவன் செய்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்ணுக்கு அது புரியலன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அந்த மாற்றத்தை தன்னிடத்திலிருந்து வெளிக்காட்ட ஆரம்பிக்கிறான். அப்போ பெண் சைட்லேருந்து ஓ ஓகே அவன் சொல்கிறது ஸ்ட்ராங்காக நான் மாறணும்னு விரும்பினா கூட அந்த மாற்றத்தை அவன் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறானே, நம்ம ஏன் கொஞ்சம் நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடாது? ஹியூமன் டெண்டன்சி, சைக்காலஜி, மனித மனப்பான்மை. ஓகேங்களா? அப்போ வந்து ரெண்டு சைட்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வருது. மாற்றங்கள் அப்படியே ரெண்டு சைட்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து ஒரு மையப்புள்ளிக்கு வந்து கம்ப்ளீட்டான மாற்றங்கள், அற்புதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், கம்ப்ளீட்டான மாற்றம் நடக்குதுங்க. அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பார்ட்டியும், இந்த உதாரணத்தில் கணவன் மனைவி, வேற எந்த உதாரணத்தில் ரெண்டு பார்ட்டி, யார் மாற்றங்களை விரும்புகின்ற ஒரு பார்ட்டி, யார் மாற்றங்கள் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்ட்டி விரும்புகிறாங்களோ அந்த பார்ட்டி விட்டு கொடுத்து அந்த மாற்றத்தை தன்னிடத்திலிருந்தே ஆரம்பிக்கிறப்போ அந்த விஷயங்கள் இன்னொரு பார்ட்டிக்கு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்க ஆரம்பிக்குது. நான் எப்பவுமே ஒரு விஷயத்த எந்த அளவுக்கு வீரியமாக ஒரு ஒரு விஷயத்த அடுத்த விஷயத்துக்கு நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறோமோ அதே ரியாக்ஷன் இருக்கும். எந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயத்த விதைக்கிறோமோ அதே பாசிட்டிவான விஷயம் இந்த சைட்லேயும் இருக்கும். சிம்பிள் கான்செப்ட் தாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வர்றப்போ அந்த மாற்றங்கள் முழுமை அடைகின்றன. விரும்புகின்ற மாற்றங்கள் எப்போ நூறு பர்சன்டேஜ் முழுமையடையுதுன்னா, யார்கிட்டேருந்து நம்ம மாற்றத்தை விரும்புகிறோமோ, என்ன மாற்றத்தை விரும்புகிறோமோ அந்த மாற்றத்தை நம்மிடமிருந்து ஆரம்பித்து, அல்லது அந்த மாற்றம் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னா விட்டு கொடுத்தல், அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஆரம்பித்து புரிய வைக்க முயற்சி செய்து இந்த அதர் பார்ட்டி சொல்கிற விஷயத்தையும் லிசன் பண்ணி, மேபி நம்ம சொல்கிறது தப்பாக இருக்கலாம், அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கலாமோ, மேபி நம்ம இது இது வரைக்கும் தப்பாக நினச்சிட்டு இருந்தோமோ, ஓகே, அப்போது ஒரு பரஸ்பர புரிதல் நடக்குது, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். அதை அப்படியே மையப்புள்ளிக்கு அழகாக கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உண்டாக்குதுங்க. இதுதான் உலக நியதிங்க. மாற்றத்தை அடுத்தவர்களையும் தூக்கி நூறு சதவீதம் ஃபோர்ஸாக தூக்கி எறிஞ்சி தண்ணி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும்னா அதே வேகத்தோட நூறு பர்சன்ட் நீங்கள் தூக்கி எறிகிறீங்கல்ல, இரநூறு பர்சன்ட் வேகத்தில் உங்கள் மூஞ்சில் தூக்கி எறியப்படும். எப்போவுமே ஃபோர்ஸிபிளாக இந்த விஷயத்தை செஞ்சால் அது விடை கிடைக்காது, ரிசல்யூஷன் கிடைக்காது. எல்லாமே நம்மள்ட்டேருந்து தான் ஆரம்பிக்கணும் ஆக்சுவலாக. இப்படி தான் நம்ம வாழ்க்கையில் பரஸ்பரம் புரிந்து கொள்ளுதல் அந்த வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டி இருக்குது. இதுதான் கரெக்டான ஒரு ப்ராசஸும் கூட. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.